ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் தான் உங்கள் Durga Gandhi, Rithika, Shobika. ரொம்ப நாள் ஆச்சு நம்ம வந்து பார்த்திங்கன்னா vlog போட்டு. எனக்கு வந்து அந்த பல்லு பிடுங்குனதுலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்டு நாள் பக்கம் நம்ம vlog போட்டு இன்னை இன்னையோட ஒம்பது நாள் பக்கம் ஆயிடுச்சு. கொஞ்சம் எல்லாம் பேச முடியாமல் இருந்தனால அப்படியே சரி கொஞ்ச நாள் கழித்து ரெடி ஆனதுக்கப்புறம் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து நான் எடுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ரெக்கவர் ஆகிட்டேன், எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் நல்லா இருக்கேன். தையலும் பிரிச்சுட்டு வந்தாச்சு. கொஞ்சம் சாப்பிட்றப்ப மட்டும் கொஞ்சம் அந்த சைடு லைட்டாக வலி இருக்குது, மற்றபடி ஓகே தான். இந்த சைடு பல் வந்து எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நான் ஒரு ஒன் மந்த்துக்கு அப்புறம் எடுத்துக்கிறேன், இப்போவே கொஞ்சம் சரியாக சாப்பிடல அப்படிங்கிற மாதிரி சொன்னனால அவங்களும் ஓகே சொல்லிட்டாங்க. இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சரி இந்த கபோர்டு வந்து க்ளீன் பண்ணலாம், என்னோட ட்ரெஸ் எல்லாம் க்ளீன் பண்ணலாம்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து இங்கே பாருங்க இப்படி வந்து போட்டேன். போட்டது டக்குன்னு ஞாபகம் வந்துச்சு. சரி நீங்களும் அக்கா உங்களோட சுடிதார் collection, ட்ரெஸ்ஸு, சாரீ அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் காமிங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. சரி அப்போ இதையே நம்ம ஒரு வீடியோவை எடுத்து போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மடி மடித்து வைக்கலான்னு எடுத்து போட்டது. சரி உங்ககிட்ட வீடியோவாக காமிச்சிட்டு அதுக்கப்புறம் ஒன்றா மடித்து நம்ம பீரோவில் வச்சிடலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டேன். அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போவே சொல்லிடுறேன், என்கிட்ட வந்து பெருசாக ட்ரெஸ் கலெக்ஷன் அப்படின்லாம் ஒன்றும் இல்லை. நான் சும்மா போகிறப்ப ஏதோ ஒன்று எடுப்பேன். மீஷோவில் முக்கால்வாசி ஆர்டர் போடுவேன். அப்புறம் வெளியில் கடைக்கு போகிறப்ப ஒன்று ரெண்டு எடுப்பேன். நிறைய ட்ரெஸ் வந்து பார்த்திங்கன்னா நான் போடாமலே வச்சுருக்கேன். இன்றைக்கி வந்து போடாத ட்ரெஸ் எல்லாம் எடுத்து தனியாக வச்சு யாருக்காவது நம்ம கொடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து இது பார்த்துக்கோங்க, இந்த ஒரு சுடிதாரு. இது வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு இங்கே தான் கோயம்புத்தூரில் தான் எடுத்தேன். இதை எடுத்து நான் ஒரு ரெண்டு வாட்டி போட்டிருப்பேன். தீபாவளிக்கோ பொங்கலுக்கோ எதுக்கோ ஒன்று எடுத்தேன். இப்போ எடுத்து ஒரு வருஷம் ஆயிடுச்சு. ரெண்டு டைம் போட்டேன். பொங்கலுக்கோ தீபாவளிக்கோ ஒரு டைம் போட்டேன். ரெண்டாவது டைம் எப்போ போட்டேன்னா நம்ம சோபிகாவோட சீர் அன்னைக்கு போட்டேன். சீர் அன்னைக்குன்னா அன்னைக்கு காலையில் எங்கள் அப்பா வீடு வரவேற்கிறதுக்காக இந்த ட்ரெஸ்ஸை போட்டிருந்தேன். பாப்பா வந்து பார்த்தீங்கன்னா, பாப்பா பற்றி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, சோபிகாவை பற்றி. பாப்பா வயசுக்கு வந்துட்டாளா, அவளோட திரட்டி ஆல்பம் இருந்தால் போடுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டிருந்தீங்க. அது எல்லாத்தையும் நான் உங்களுக்கு அடுத்தடுத்த vlogல சொல்கிறேன். இந்த ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நான் எடுத்து வச்சிருக்கிறதுல எந்த கலர்ல எனக்கு நல்லா இருக்குன்னு சொல்லுங்கள். அப்போதான் இனிமே வந்து நான் எந்த மாதிரி கலர்ல எனக்கு எடுக்கலாம் அப்படிங்கிறது வந்து எனக்கு தோணும். ஓகேங்களா? இந்த ஒரு இது என்ன கலரு, ஒரு மாதிரி ப்ளூ கலர். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒயிட் கலர்ல சின்ன சின்னதாக ஸ்டோன் ஒர்க் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதில் என்ன ஒரு பிரச்சனை, ஏன் நான் போடலை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த ஜிப்பு இருக்கு இல்லைங்களா, இது வந்து க்ளோஸே ஆக மாட்டேங்குது. நம்ம போட்டாலும் கொஞ்ச நேரத்தில் தானாக ஒரு பாதிக்கு மேலே கழண்டிடுது. அது ஒரு மாதிரி எனக்கு கம்ஃபர்டபுளாகவே இல்லை. அதனால இந்த ட்ரெஸ்ஸை வந்து நான் போடுறதே இல்லை. அதை வந்து நான் அப்படியே எடுத்து வைக்கிறோம், யாருக்காவது கொடுத்துருவேன்.
யாருக்காவது இல்லை, என் எங்கள் தங்கச்சி வந்து பு-, நான் கொஞ்சம் நல்லா புதுசாக இருக்கிற ட்ரெஸ் எல்லாம் வந்து எங்கள் தங்கச்சி வந்து எடுத்துகிட்டு போயிடுவா எப்பயாவது வந்தானா. அதுக்கு அதோட ஷால் தான் அது. அப்புறம் அதுக்கு ஃபேண்ட் கொடுத்துருந்தாங்க, ஃபேண்ட் நல்லா இல்லை. இது வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் ஒரு ஷால் தான். எனக்கு ட்ரெஸ் கலெக்ஷன் வீடியோலாம் எப்படி போடுறதுனே தெரியாதுங்க. ஏங்க நீங்கள் வேற, அதெல்லாம் நீங்கள் பெருசாலாம் எதிர்பார்த்துறாதீங்க, இவ்வளோதானா அப்படிங்கிற மாதிரி ஆயிரும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இந்த ஆலியா கட்டு தெரியுதுங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஆலியா கட்டு, சென்னையில் வாங்கினது. சென்னை சிட்டி கேர்ள்ஸில் வந்து இது வந்து எடுத்தது. இதை வந்து நான் போட்டேன், ஒரு ரெண்டு மூணு டைம் போட்டேன், அதுக்கப்புறம் இன்னும் போடலை. எங்கே நம்ம போகிறோம், வீட்லேயே இருக்கோம், அப்புறம் எங்கத்த போய் போடுறது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஷால் இருக்கும். இது நல்லா அழகாக இருக்கும். இது இந்த கலர் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்புறம் அதோட ஷால் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான். இது ஒரு மாதிரி ஆஃப் ஒயிட்டு, இல்லை அந்த கிரே வந்து ஆஃப் கிரேன்னு வச்சுக்கோங்க, அந்த மாதிரி கூட வச்சுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா போத்தீஸ்ல எடுத்தது. இது வந்து நம்ம அமர்நந்து கல்யாணத்துக்கு வந்து எடுத்தது. இது வந்து எல்லாரும் ஒரு ரெட் கலர் ட்ரெஸ் போடலாம்னு சொல்லி பிளான் பண்ணி எல்லாரும் போனோம். ஆனா அங்க போனா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கலர் ஆயிடுச்சு, ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு ரெட் எடுத்த மாதிரி ஆயிடுச்சு. இது வந்து அமர்நந்து கல்யாணத்துக்காக எடுத்தது. அவங்க கல்யாணத்துக்கு மட்டும்தாங்க போட்டேன், அதுக்கப்புறம் போடவே இல்லை. போடணும் எப்பயாவது. இப்படி நிறைய பேர் கண்டிப்பா வீட்டுல இதே மாதிரி ட்ரெஸ் எடுத்துலாம் வச்சிருப்பீங்க. எனக்கு வந்து சொல்லுங்க, ஆமாங்க்கா நானும் அப்படிதான்க்கா அப்படிங்கிறதெல்லாம். அப்புறம் இந்த ஒரு ட்ரெஸ்ஸு பார்த்தீங்கன்னா இது எடுத்து ஒரு மூணு நாலு வருஷம் இருக்குங்க, நாலு அஞ்சு வருஷமே இருக்கும். இந்த ட்ரெஸ்ஸை எனக்கு தெரிஞ்ச ஒரு பத்து தடவைக்கு மேலே போட்டிருப்பேன். எங்க வீட்டுக்கார் வந்து எப்ப பார்த்தாலும் எங்கேயாவது போகணும்னா இந்த ட்ரெஸ் போடு, இந்த ட்ரெஸ் போடு அப்படிம்பாரு. இது வந்து எங்க வீட்டுக்காருக்கு ரொம்ப பிடிச்ச ட்ரெஸ்ஸு. ஆனா இந்த ட்ரெஸ்ஸை போட்டா நான் அழகாவும் இருப்பேன். இது கூட ஒரு நிமிஷம் இருங்க, இது வந்து போத்தீஸ்ல தான் எடுத்தது. அதோட ஷால் பார்த்தீங்கன்னா இது ஷால் நல்லா ஒர்க் பண்ணி கொடுத்துருப்பாங்க, அழகா இருக்கும். நாலு வருஷம் ஆயிடுச்சு, ஆனா சூப்பரா இருக்கும். இது வந்து த்ரீ தௌசண்டா என்னமோ அதோட ட்ரெஸ்ஸு. ஒரு நிமிஷம் இருங்க, இதுல பாருங்க, இதுல கூட நான் அந்த ட்ரெஸ் தான் போட்டிருப்பேன். இது எங்க வீட்டுக்காரர் வந்து இது ஒரு ப்ரொமோஷனுக்காக, இது ப்ரொமோஷன் எடுத்தோம் நாங்க. அந்த டைம் வந்து பாத்தீங்கன்னா எங்க வீட்டுக்காரர் இந்த ட்ரெஸ்ஸை போட சொல்லியிருந்தாரு, நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு போட்டோ எடுத்து வச்சிருந்தோம். அப்புறம் அடுத்து பார்த்தோம்னா இது இது வந்து பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு சட்டை பாவாடை. இது எப்படி சொல்லுவீங்க, மிடி. எனக்கு வந்து ஃபுல்லா ட்ரெஸ்ஸு பேர்லாம் தெரியாது, எனக்கு தெரிஞ்ச மாதிரி சொல்றேன். உங்க-, நீங்க உங்களுக்கு தெரிஞ்ச சொல்லுங்க, கத்துக்கிறேன். இது வந்து பாத்தீங்கன்னா மேல ஒரு top, ah crop top, crop top. அப்புறமா பாத்தீங்கன்னா அதுக்கு கீழே இந்த ஷால் வரும். சரி ஷாலுங்க, சாரிங்க, இந்த பாவாடை. இது வந்து அழகா இருக்கும்.
இது வந்து இது எடுத்து ஒரு ரெண்டு வருஷம் பக்கம் இருக்குங்க. நான் என்கிட்ட இருக்கிறது எல்லாமே ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்திருப்பேன். இதை வந்து ஒரே தடவை தான் போட்டேன், அதுக்கப்புறம் போடவே இல்லை, போடுறதுக்கு வாய்ப்பே கிடைக்கல. இப்போ இந்த ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா சோபிகா கரெக்டாக இருக்கு, சோபிகா போட்டுருவோம், அவ்வளோதான். நான்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என் ட்ரெஸ் கொஞ்சம் ஒரு ஒரு வருஷம், இப்போ எனக்கும் பாப்பாவுக்கும் பெருசாக டிஃப்ரெண்ட் இல்லை, பாப்பாவே போட்டுருவோம், உங்களுக்கே தெரியும். அப்புறம் இது இந்த ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊருக்கு பொங்கலுக்கு எடுத்தேன். ஆமாம், பொங்கலுக்கு எங்கள் ஊருக்கு போகிறப்ப இது வந்து சேலத்தில் எடுத்தது. கோயம்புத்தூர்ல எனக்கு ட்ரெஸ் எடுக்கல, எனக்கு பிடிக்கல பிடிக்கலன்னு ரெண்டு மூணு தடவை போயிட்டு வந்துட்டோம். அப்புறம் சேலத்துல போய் குமரன்ல எடுத்தோம். இது ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி எடுப்பேன்னா வச்சுக்கோங்களேன், மூணு வருஷம் இருக்கும். ஆமா, ஏன்னா நம்ம மந்த்ராலயம் போனப்போ கூட நான் இந்த ட்ரெஸ் தான் போட்டிருந்தேன். இது வந்து ஒரு அப்படியே ஃபுல் ஃப்ராக் மாதிரி, இது நல்லா சூப்பரா இருக்கும். இந்த இதுவும் அப்புறம் இது வந்து பாத்தீங்கன்னா மேல வந்து ஒரு டாப் மாதிரி, அதை பாவாடை சட்டை மாதிரி தான். அப்புறம் கீழே பாத்தீங்கன்னா இந்த ஸ்கர்ட் வரும். எங்கடா போச்சு இந்த பக்கம், இருங்க ஒரு நிமிஷம். கீழே ஸ்கர்ட்டுக்கு பாத்தீங்கன்னா அது இந்த மாதிரி ஒர்க் இருக்கும், கீழே மட்டும் அழகா இருக்கும். அப்புறம் மேல வந்து இந்த டாப் வரும். ஒரு சோலி தான் பாருங்க, தெரியுதுங்களா? ஒரு சோலி தான். இதுக்கு பாத்தீங்கன்னா இந்த ஷால் வந்து எக்ஸ்ட்ரா எடுத்தது. இதுக்கு ஷால் வந்து இல்ல, ஷால் இல்லைன்னா அது ஒரு நெட்ல இருந்துச்சு. நான் வந்து இந்த ஷால் எக்ஸ்ட்ரா எடுத்தேன். இந்த ட்ரெஸ் எனக்கு ஏன் ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு தான் நம்ம வந்து ஜீ தமிழ் தமிழா தமிழா ஷோக்கு வந்து போனோம். நம்ம அங்கே போனப்போ பார்த்தீங்கன்னா நான் பேசின பேச்சில் அரங்கமே பார்த்தீங்கன்னா அமைதியாகி எல்லாருமே ரொம்ப கண் கலங்கி அப்படியே ஒரு ஒரு மாதிரி கண்ணு கலங்கி எல்லாரும் ரொம்ப சைலண்டாக நான் பேசுறத வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. நான் பேசுறத பார்த்தீங்கன்னா நிறைய பேர் காது கொடுத்தே கேட்க மாட்டாங்க. அந்த ஒரு நாள் வந்து எனக்கு ஏற்படுத்தி கொடுத்தது ஜீ தமிழ் தான். என்னோட வாழ்க்கையில் நடந்த அத்தனை விஷயத்தையும் நான் வந்து ஷேர் பண்ணேன். அதனால எனக்கு எனக்கு ஒரு மாதிரி இருக்குங்க. அதனால இந்த ட்ரெஸ்ஸு பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ஸ்பெஷல். இது நம்ம ஜீ தமிழ் போனப்போ போட்டோம், அதுக்கப்புறம் போடல. இது இப்போதான் எடுத்தோம் ரீசெண்டாக, இப்போ ஒரு வருஷத்துக்குள்ளதான் நம்ம எடுத்தோம். இது வந்து இங்க போத்தீஸ்க்கு ஆப்போசிட்ல லாவண்யான்னு சொல்லிட்டு ஒரு கடை இருக்கும், அந்த கடையில தான் எடுத்தேன். இது ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா என்னமோ தான் இந்த ட்ரெஸ்ஸு எடுத்தேன். அதனால இந்த ட்ரெஸ் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ஸ்பெஷலு. அப்புறமா பார்த்தீங்கன்னா அதான் இது இது வந்து இந்த ஒரு மாதிரி பல்லாசா பேண்ட்டு, பல்லாசோ பேண்ட்டு. அப்புறம் இது என்னதுரா, ஆ இந்த டாப்பு, இந்த அனார்கலி டாப்புன்னு சொல்லுவாங்க தெரியுங்களா? நான் சின்ன பிள்ளையா இருக்கிறப்ப இந்த மாதிரி தான் இதெல்லாம் வந்து கொஞ்சம் ஃபேமஸாக இருந்துச்சு இது. அப்புறமா பார்த்தீங்கன்னா ஷால் வந்து இதுக்கு இது ஒரு நாவப்பழ கலர் ஷால் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி கழுத்துல இப்படி ஒட்டுற மாதிரி.
அப்படி இருக்கும். ஆனால் இந்த ட்ரெஸ்ஸை போட்டால் நான் இப்படி தான் நிற்பேன். எனக்கு இந்த ஷால் போட்டிருக்கனால என் கை தானாக இப்படி வந்துடும் ஒரு மாதிரி. இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த லாவண்யா கடையில் தான் எடுத்தேன். இது ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்குள்ளே தான் இருக்கும். இது எடுத்து பார்த்தீங்கன்னா இருக்கும் அஞ்சாறு வருஷம் இருக்கும், அஞ்சு வருஷம் இருக்குங்க, அஞ்சு வருஷம் இருக்கும். ஆனால் இதை நான் அடிக்கடி போட்டேன், ஒரு பத்து பாஞ்சு தடவை இருபது தடவை கூட போட்டிருப்பேன். அப்புறம் அதான் இந்த ட்ரெஸ்ஸு, இது வந்து என்னோட பர்த்டேக்கு எடுத்தது, போன வருஷம் பர்த்டேக்கு எடுத்தது. போன வருஷம் பர்த்டேக்கு எங்கள் எங்கள் ஊருக்கு போயிட்டோம். தீபாவளிக்கு முத நாளே எனக்கு பர்த்டே வந்தனால எங்கள் ஊருக்கு போயிட்டோமா. அந்த வருஷம் தீபாவளிக்கு தான் பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா வீடு, எங்கள் தாத்தா வீடு எல்லாரும் சேர்ந்து எல்லாம் ஒன்றா தீபாவளி வந்து நாங்கள் கொண்டாடினோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூறுரூவா தான். போத்தீஸில் எடுத்தது. போத்தீஸில் ஆயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு ட்ரெஸ் கிடைக்கிறதுலாம் பெரிய விஷயம் தான். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த ஷால் கொடுத்துருந்தாங்க. இந்த ஷாலு இந்த ஷால் தான் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெஸ் கொடுத்துருந்தாங்க. இருங்க நான் உங்களுக்கு செட் பண்ணி காமிக்கிறேன். இப்போ இதுக்கு வந்து இந்த ஷால் வந்து கொடுத்துருந்தாங்க. ஆனால் எனக்கு ஷால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிம்பிளாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. இப்போ நான் என்ன பண்ணேன்னா போத்தீஸ்லேயே இந்த ஷால் எடுத்திருந்தேன். தனநானே தனநானே, தெரியுதுங்களா? இந்த ஷால் வந்து எடுத்திருந்தேன். நல்லா இருக்குல்ல? இந்த ஷாலே ஐநூறுரூவாங்க போத்தீஸில். ஆனால் என்ன பண்ணுறது, அங்கே போனால் எதையாவது ஒன்று எடுத்து வந்துடுவோம். நல்லா தான் இருக்கும், நம்ம குறை சொல்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. காசு தான் கொஞ்சம் ஜாஸ்தி, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. அப்புறம் நான் ஃபஸ்ட்டு என்கிட்ட இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் நல்லா இருக்கிற ட்ரெஸ்லாம் காமிச்சிடறேன். அப்புறம் வீட்டில் போடுற ட்ரெஸ் நான் வந்து அரேஞ்ச்லாம் பண்ணி வைக்கல, இதெல்லாம் ஃபஸ்ட்டு காமிக்கலான்ட்டு பீரோல வந்து அள்ளி அப்படியே குப்பை மாதிரி போட்டுட்டேன். இது வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் வாங்கினது, சிட்டி கேர்ள்ஸில் எடுத்தது, சென்னை சிட்டி கேர்ள்ஸில். இதுக்கு இந்த மாதிரி ஒரு ஃபேண்ட் வரும், இந்த நார்மல் ஃபேண்ட்டு தான். அப்புறம் இதோட ஷால் ஷால் சூப்பராக இருக்கும். இதான் இந்த ஷால் இங்கே பாருங்க, இது நல்ல ஹெவி ஒர்க் கொடுத்துருப்பாங்க. இதை வந்து நான் ஒரு ரெண்டு தடவை போட்டேன். எங்கள் தங்கச்சி வீடு கோயில் கும்பாபிஷேகத்துக்கு இல்லை இல்லை தங்கச்சி பையனுக்கு மொட்டை அடிச்ச அன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த ட்ரெஸ்ஸை நான் போட்டேன். இங்கே பாருங்க, இந்த ஷால் ஷால் வந்து காட்டன்ல இருக்கும். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் போட்டேன். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஆத்தூர் போயிருந்தேன்னு சொன்னேன் இல்லைங்களா, ஆத்தூர்ல வந்து நோம்பிக்கு போனால் போட்டேன். இது வந்து ஆயிரத்தி இரநூறுவா அந்த ட்ரெஸ்ஸு செட்டு. அப்புறம் நிறைய பேர் ஆத்தூர் எந்த ஊருங்கக்கா நீங்கள் திருவிழாவுக்கு போயிருந்தீங்கன்னுலாம் கேட்டிருந்தீங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஹவுசிங் போர்டு, ஹவுசிங் போர்டுலேருந்து உள்ள திட்டா நகர்னு சொல்லிட்டு ஒரு ஊர். அந்த ஊரில் தான் நான் வளர்ந்தது, என் வாழ்க்கையே அங்கே தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் எல்லாம் மாறிடுச்சு. இதுதான். இது வந்து பார்த்தீங்கன்னா அதான் அந்த ட்ரெஸ்ஸோட ஷால், அமர்நந்து கல்யாணத்துக்கு எடுத்தேன்னு சொன்னேன் இல்லைங்களா, அந்த ட்ரெஸ்ஸோட ஷால். அதுக்கு இந்த போத்தீஸ்லாம் பார்த்தீங்கன்னா, போத்தீஸ்னு இல்லை, நிறைய கடையில் ட்ரெஸ் அழகாக இருக்கும், ஷால் மட்டும் மட்டி மாதிரி கொடுத்துருவாங்க. அதுக்கு நம்ம தனியாக எடுக்கிற மாதிரி ஆயிரும். இது வந்து பார்த்தீங்கன்னா மீஷோ.
மீஷோவில் எடுத்தது. ஒரே தடவை தான் போட்டேன். நான் ஒரு தடவை போட்டேன், என் ஃப்ரெண்டு ஒருத்தி உமா அவ ஒரு தடவை போட்டா, அவ்வளோதான். அவ போட்டதா கடைசி. அதுக்கப்புறம் நான் திரும்ப போடவே இல்லை. இது ஏன் நான் போடலைன்னா, நான் போட்டேன்னா என் கழுத்து இப்படி இப்படி ஒரு மாதிரி இறங்குற மாதிரி இருக்கு, ஒரு மாதிரி கம்ஃபர்டபுளாக இல்லை, அதனால போடல. ஆனால் நான் ஒரு டைலர், டக் பிடிச்சி போடலாம், போடுறதுக்கு எனக்கு டைம் இல்லையா, ஓவராக பண்ணுறேங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி எழுபது ரூபா தான் இந்த ட்ரெஸ்ஸு. இதோட ஷால் நல்லா இருக்குமே, இது அங்கே இருக்கு, அதான் இங்கே பாருங்க, இந்த ஷால் தான் இருக்கு. ஐயோம்மா, இப்படி இந்த ஷால். அப்புறம் வேற என்ன காமிக்கலாம், இன்னொரு ட்ரெஸ்ஸு போடாமலே வச்சிருக்கேங்க. இந்தா இது பாருங்க, நம்ம இப்போ டூர் போனப்ப ஒயிட் கலர் தாஜ்மஹால் போற அன்னைக்கு ஒயிட் கலர் தான் போட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தேன் இல்லைங்களா, அந்த ட்ரெஸ் இங்க பாருங்க. இதுவும் அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒயிட் கலர்ல பலாசோ பேண்ட்டு இந்த இப்படி வரும். இந்த ட்ரெஸ்ஸை நான் போடவே இல்லை. இது நான் எடுத்தப்ப நீங்க தான், உங்களால தான் நான் போடல. நீங்க தான் கமெண்ட்ல அக்கா ஒயிட்டுக்கு ஒயிட்டே போட்டால் நல்லா இருக்காது, வேற ஏதாவது காம்பினேஷன்ல போடுங்க, ஒயிட்டோட வேற ஏதாவது மிக்ஸ் ஆன மாதிரி போடுங்க அப்படின்னு நீங்க சொன்னனால நான் திரும்பவும் மீஷோவில் ஒரு சாரீ ஆர்டர் பண்ணி அதுக்கு தனியாக ப்ளவுஸ் எடுத்து போட்டேன். ஆனால் அந்த சாரீ சூப்பராக இருந்துச்சு, உங்களால தான் எல்லாமே. இந்த ட்ரெஸ் ஒன்று. அப்புறம் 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 எங்கங்க இல்லைங்க, ஒரு நிமிஷம் எல்லாம் களைச்சி களைச்சி போட்டேன். ஆ அப்புறம் இதை காமிச்சிடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போதான் ஒரு வாரம் ஆகுது இந்த ட்ரெஸ் எடுத்து. இதுவும் அந்த இதில் தான் எடுத்தேன், லாவண்யா கடையில் தான் எடுத்தேன். இந்த உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு இது வரும், மேலே வந்து கோட் வரும். இங்கே பாருங்க, இந்த கோட்டு, இதுக்குள்ள இந்த கோட் வரும். அவ்வளோதான், இவ்வளோதான் ட்ரெஸ், இப்படிதான் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூறுரூவா லாவண்யா கடையில். இப்போதான் ஒரு வாரத்துக்கு முன்னாடி எடுத்தது இந்த ட்ரெஸ்ஸு. நம்ம லூலு மாலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷனுக்கு கூப்பிட்டுருந்தாங்க, அதனால சரின்னு சொல்லிட்டு அப்போ எடுத்தேன். சரி கொஞ்சம் நல்லா போகலாம் அப்படின்ட்டு. அப்புறம் இந்த ட்ரெஸ்ஸு, இதுவும் அதே மாடல் தான் பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கோட்டு கோட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த அதுக்குள்ள இந்த அதே தான் இங்கே பாருங்க, டாப் ஓப்பன் டாப் அதே மாடல் தான். இது வந்து கிராஸ்ப்லேயே இதுலேயே எடுத்தது. இதை எடுத்து இப்போ ரெண்டு வருஷம் இருக்கும்.
அப்புறம் என்ன, அந்த இது எடுத்து இதை எடுத்துக்கலாம். இது வந்து மீஷோவில் வாங்கினதுங்க, த்ரீ செவன்ட்டி, முந்நூற்றி எழுபது ரூபாய்க்கு நமக்கு வந்து ஆலியா கட்டு. அதோட ஃபேண்ட்டு பார்த்தீங்கன்னா இது. இதெல்லாம் அயன் பண்ணி தான் போட முடியும். இங்கே பாருங்க, ஃபேண்ட்டு, அதுக்கு டாப்பு. என்ன எனக்கு கை வலிக்கிற மாதிரி இருக்குது. ட்ரெஸ்ஸுக்கு ட்ரெஸ்ஸு காமிக்கிறதுக்கே மூச்சு வாங்குதுடாப்பா. அப்புறம் இந்த டாப், என் டாப் எல்லாம் திருப்பி திருப்பி வச்சிருப்பேன். இதெல்லாம் நான் ஏற்கனவே வீடியோவில் காமிச்சிருப்பேன். இப்போ நம்ம டூர் போனப்ப உங்கள்கிட்ட காமிச்சிருப்பேன்ல, அதுதான். இந்த இந்த பிளாக் கலரு, இது அழகா இருக்கும். அப்புறம் அப்புறம் தான் இது. அந்த டாப்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே இப்போ நான் காமிக்கிற இந்த மாதிரி டாப் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஐநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா நமக்கு இதில் எடுத்தது. ட்ரெண்ட்லேயும் அப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த மேக்ஸ் அந்த மாதிரி இதில் எடுத்தது. இந்த டாப் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காட்டன், சூப்பராக இருக்கும் காட்டனு. அப்புறம் எங்கடா எங்கடா போனீங்கன்னா இந்த இங்கே ஒருத்தன் வரான். எல்லாத்தையும் திருப்பி திருப்பி மடிச்சிட வேண்டியதான். ட்ரெஸ்ஸு கலெக்ஷன் பார்த்தீங்களா நான் எப்படி காமிக்கிறேன்ட்டு. ஐயோ கடவுளே. இங்கே பாருங்க இந்த டாப்பு, இதுவும் அதே தான். அந்த அங்கே இதை எடுத்தது இது, அப்புறம் இந்த இது, இந்த ட்ரெஸ் தான் இப்போ நம்ம டூர் போனப்போ எடுத்தது தான். எங்கள் சோ ரித்திகா என்ன பண்ணிடுச்சு, குழம்பு என் மேலே ஊற்றி விட்டுருச்சு. எங்க அந்த கரையை, ஏ கரையை காணோம், கரை போயிருச்சுங்க. கரை நல்லது. இது வந்து பார்த்தீங்கன்னா போட்ட உடனே எங்கள் ரித்திகா வந்து இது பாருங்க, க தீஞ்சு போச்சு அப்படியே. ரித்திகா குழம்பு ஊற்றி விட்டா. உடனே போயிட்டு ரூமில் வேற ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு தான் நாங்கள் வந்து எங்கே போயிருந்தோம், என்னமோ அங்கே போன ஊர் பேர்லாம் மறந்து போச்சு, ஒரு கோயிலுக்கு போயிருந்தோம் நாங்கள். அப்புறம் இங்கே இந்த இது இந்த டாப், இது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் ஃபேவரட்டான டாப்பு. அதனால இந்த டாப் நான் போடுறதும் இல்லை, தூக்கி போடவும் இல்லை, அப்படியே வச்சிட்டு இருக்கேன். இந்த டாப் ஒன்று இதெல்லாம் எடுத்து ஒரு மூணு வருஷம் நாலு வருஷம் இருக்குங்க. எல்லாம் மூணு வருஷம் நாலு வருஷம் தான். அப்புறம் இது இப்போ ஆத்தூர் போயிருந்தப்ப ஒரு சின்ன கடையில தான் போய் எடுத்தோம். நம்ம வீட்டிலேயே கடை வச்சிருப்பாங்க தெரியுங்களா, அங்கே போய் எடுத்தோம். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆலியா கட்டு தான். இது என் தம்பி எடுத்து கொடுத்தான், பிரகாஷ். அவங்க ஊர் இப்போ தி திருவிழாக்கு அவன் தான் அளவு குத்துனான்னு சொல்லி நாங்கள் போயிருந்தோம். அளவு குத்துனாங்க, தீச்சட்டி எடுத்தான் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தோம். அப்போ நான் ட்ரெஸ்ஸு ஒரு நாள்லேயே வந்துடலான்னு சொல்லிட்டு ட்ரெஸ் எடுக்காமல் போனேன். அங்கே போய் கொஞ்சம் பேரெல்லாம் பார்த்ததும் எனக்கு அங்கேயே ஒரு ரெண்டு நாள் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. இந்த ட்ரெஸ் நான் போடவே இல்லைங்க. இங்கே பாருங்க, டேக்கே எடுக்கல.
நல்ல வேளை இன்னைக்கு எடுத்தனாலும் தெரியுது என்கிட்ட ஒரு புது ட்ரெஸ் இருக்குன்ட்டு. இப்போ நம்ம இதை வந்து டக் பண்ணி போட்டுற வேண்டியதான். இது வந்து நம்ம இதில் தான் மேக்ஸ் எடுத்தது. இது எவ்வளவு? ஆறுநூறுவா, ஒரு ரூபா தான் கம்மி. என்கிட்ட புது ட்ரெஸ் இருக்கிறதே எனக்கு தெரியல பார்த்தீங்களா. நல்ல எல்லாமே உங்களால் மட்டும்தான். அப்புறம் இங்கே இந்த டாப் அவ்வளோதாங்க. என்கிட்ட பெருசாலாம் ஒன்றும் இல்லை. இந்த டாப் ஒன்று. இந்த டாப்பில் என்ன பண்ணேன்னா எங்கள் வீட்டுக்காரோட சட்டையும் என்னோட இதையும் போட்டு சாயம் ஒட்டிருச்சு. இங்கே உங்களுக்கு தெரியுமான்னு தெரில, எனக்கே தெரியல. ஆனால் அன்னைக்கு சாயம் இருந்துச்சு. இந்த டாப் ஒன்று உட்காந்துக்கலாங்க, கால் வலிக்குது. அப்புறம் இந்த பிளாக், இந்த பிளாக் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதை நான் தேடினேன், அன்னைக்கு என் கண்ணில் கிடைக்கல. ஏன்னா பீரோல எல்லாம் சுட்டி சுட்டி வச்சுட்டேன். இது வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து ஒரு ரெட் கலர் லெகின் போட்டு மேலே ஒரு ரெட் கலர் ஷால் போட்டு இந்த டாப்பு போட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை வந்து நம்ம போடுறோம், அடுத்த ரீல்ஸ்க்கு நம்ம போடுறோம். அப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து எங்கே எடுத்தேன்னா இந்த ஒன் டென் ஷாப்பில் எடுத்தேன். முந்நூறுரூவாயோ இரநூத்தம்பது ரூபாயோ என்னமோ தான் இந்த டாப். ஆனால் குவாலிட்டி சூப்பராக இருக்குது. அப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா மீஷோ. இதெல்லாம் ஒன் எயிட்டி தான் மீஷோவில் எடுத்தது, நூற்றி எண்பது ரூபா தான். அப்புறம் இதுவும் மீஷோ தான். இந்த இந்த பாவாடையும் அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிளாக் கலரில் சட்டை. எனக்கு பாவாடை பிடிச்சிருக்கு, ஆனால் இந்த சட்டை எனக்கு பிடிக்கல. பிடிக்கலைன்னா அது எனக்கு நல்லா இல்லை, வேற யாராவது போட்டால் அழகாக இருக்கும். சோபிக்கெலாம் போட்டால் சூப்பராக இருக்கும், நம்ம மூஞ்சிக்கு செட் ஆகும். அப்புறம் இந்த இது அந்த பாவாடையும் சட்டையும் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எழுபது ரூபா தான். முந்நூ நானூற்றி எழுபது ரூபா சாரிங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா மீஷோவில் தான் வாங்கினா இரநூத்தி எண்பது ரூபா. ஒருவேளை நான் மீஷோவில் காமிக்கிற ட்ரெஸ்ஸோட லிங்க்லாம் வேணும்னா சொல்லுங்கள். நான் என்ன பண்ணுவேன்னா கமெண்ட்ல வந்து அதோட கோட் நம்பர் வந்து நான் போடுறேன். அப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அதே நம்பரை மீஷோவில் போய் டைப் பண்ணிங்கன்னா அந்த ட்ரெஸ் வந்துடும். அப்படி இல்லைன்னா இப்போ நான் வந்து இந்த மாதிரி காமிக்கிறேன்ல, இதை அப்படியே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் வீடியோவில் எடுத்துட்டிங்கன்னா அங்கே மீஷோக்குள்ளே போனீங்கன்னா கேமரா மாதிரி ஒன்று காமிச்சிருக்கும். அதில் போய் அப்ளை பண்ணிங்கன்னா இந்த ட்ரெஸ் வந்துடும். அவ்வளோதான், சிம்பிள் தாங்க. நம்ம தேடி ரொம்ப கண்டுபிடிக்க முடியாத அளவுக்குலாம் ஒன்றும் இல்லை. அப்புறம் இதை இதுவும் பார்த்தீங்கன்னா அந்த ஒன் டென்னில் தான் வாங்கினது. இந்த ட்ரெஸ்ஸும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது வந்து ஒரு இது ஒன் டென்னில் தான் எடுத்தது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா முந்நூற்றம்பது ரூபா தான். ஒன் டென்னில் எடுத்தது எல்லாமே முந்நூறுரூவா, முந்நூற்றம்பது ரூபா, இரநூத்தம்பது ரூபா தான். ஐயப்பா, இன்னும் என்ன இவ்வளோ இருக்குது. அப்புறம் இது ஒரு டாப்பு. அப்புறம் இனிமேல் டாப்பெல்லாம் கரெக்டாக மடித்து வச்சு லைன் பிரகாரம் போடணும். இல்லைன்னா போட்ட துணியவே தான் போட்டுட்டு இருக்கேன், போடாத துணி பீரோக்குள்ள அப்படியே தான் இருக்குது. அப்புறம் இது ஒரு டாப்பு. இதெல்லாம் ட்ரெண்டில் எடுத்தது. சோப்பா கடவுளே, எங்க என்னங்க உங்ககிட்ட காமிக்கிறதுக்கே எனக்கு கை வலிக்குது. நான் எப்படி மடிச்சு வைக்க போறேன்னு எனக்கு தெரியல. அப்புறம் இது ஒரு டாப்பு. ஒரு நிமிஷம் இருங்க.
இது ஒரு டாப். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன் டென்ல எடுத்தது. இது வந்து நூற்றி அறுபது ரூபா என்னமோ தான் இந்த டாப். அப்புறம் அந்த இந்த ட்ரெஸ்ஸு, இது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது நம்ம ரெண்டாவது தடவையா டிவி ஷோக்கு போனப்ப நான், எங்கள் சின்ன மாமியார், எங்கள் அண்ணி, எங்கள் வீட்டுக்கார் நாலு பேர் ஒரே மாதிரி ட்ரெஸ்ஸு போட்டு போயிருந்தோம். அப்போ ஒரு கரு பழனியப்பன் கூட எப்படி எல்லாரும் ஒரே மாதிரி ட்ரெஸ் போட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாரு. அந்த ட்ரெஸ் இது. இது வந்து நம்ம வாத்தமிழா வா ஷோக்கு போனப்ப. இதெல்லாம் நம்ம அப்படியே பொக்கிஷ மாதிரி வச்சுக்கணும். நம்மளாம் டிவிலாம் வந்திருக்கோம்ல. அப்புறம் இதுங்க, இதை நான் ரெகுலராக போடுவேன், உங்களுக்கே தெரியும். அடிக்கடி எடுத்து போ எங்கேயாவது போகிறதுனா டக்குன்னு எடுத்து போட்டு போயிடுவேன். இந்த இது வந்து மீஷோவில் தான் வாங்கினேன். இதெல்லாம் வாங்கி ஒரு மூணு நாலு வருஷம் இருக்குங்க. அப்புறம் இந்த டாப், இந்த டாப்ல போடவே இல்லை. இது வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது ரூபா. இதுவும் இங்கே ஒரு டாப் இருக்கு பாருங்க. இது ரெண்டுமே நான் போடலை, போடாத ட்ரெஸ் எல்லாம் போட்டுருணும். இது ஏன் போடலைன்னா கொஞ்சம் டைட்டாக இருந்துக்கு பிரித்து விட்டுட்டு டக் பிடிக்கணும். அதுக்கு எனக்கு ஒரு சலுப்பு சோம்பேறித்தனமா. இங்கே பாருங்க, இது இது ரெண்டுமே டூ ஃபிஃப்டி டூ ஃபிஃப்டி தான், ஐநூறுரூவா ரெண்டு டாப்பு. அப்புறம் இது வந்து சிட்டி கேர்ள்ஸில் வாங்கினது, சென்னை சிட்டி கேர்ள்ஸில். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியாக இருக்கும். இதெல்லாம் காட்டனு. இது எழுநூறுவா எட்நூறுவா என்னமோ அந்த ஒரு டாப்பு. இது இப்போல்லாம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினது தான். நம்ம அமர்நந்த் கல்யாணத்தப்போ தான், ஆமாம் அப்போ தான் அங்கே போயிட்டு எடுத்தோம். ஆமாம் கரெக்ட் கரெக்ட், ஒரு வருஷத்துக்குள்ளே தான் ஆகுது. அப்புறம் இந்த லாவெண்டர் கலர் இப்போ நம்ம டூர் போனப்போ எடுத்தது. அப்புறம் அப்புறம் வா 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 அப்புறம் இந்த ட்ரெஸ் பாருங்க, இதுவும் அந்த லாவண்யா. நான் என்னன்னா ஏதாவது ஒரு கடையில் போயிருக்கேன்னா அப்படியே எனக்கு அந்த கடையில் மட்டும் தான் செட் ஆகுற மாதிரி எனக்கா தோண ஆரம்பிச்சிடும். வேற எங்கேயும் போக மாட்டேன். என்ன மாதிரி யாரெல்லாம் இருக்கீங்கன்னு சொல்லுங்க. இந்த இது நிறைய கலர் இந்த மாதிரி தான் இருக்க மாட்டேங்குது இல்லைங்களா? இது இது எடுத்துலாம் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு மேலே இருக்குங்க. ஆனால் கம்மியாக தான் போட்டிருப்பேன், ஒரு ரெண்டு மூணு டைம் தான் போட்டிருப்பேன். இது போட்டோம்னா இதில் அந்த ஜிகுனாலாம் இருக்கு இல்லைங்களா, அப்படி உள்ளெல்லாம் குத்து குத்துன்னு குத்து. இந்த துணி போட்டால் எப்படா கழட்டுவோம் அப்படிங்கிற மாதிரி ஆயிரும். அப்புறம் அது எங்கே ஒன்று இருக்கு பாருங்க. யார் என்ன சொன்னாலும் நீதான் என் ஜாமி. டா இது ஒன்று. இதெல்லாம் ஒன் ஃபிஃப்டி. இது ஒன் டென்னில் எடுத்தது. அப்புறம் இது வந்து மீஷோவில் எடுத்ததுங்க. இது சும்மா அந்த ஒரு ஃப்ராக் மாதிரி, ஃபுல் ஃப்ராக். அப்புறம் இது ஆ இது வந்து பார்த்தீங்கன்னா என்னெல்லாம் எங்கேயோ என்னமோ ஒட்டிக்கிட்டு இருக்குது, எங்கேருந்து வருதுன்னே தெரியலையே. இது இது நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வெஸ்டர்ன் போடணும்னு ஆசைப்பட்டு எடுத்த ஒரு ஃப்ராகு. இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு முட்டிக்கு கீழே வந்து ஒரு கீழே வரைக்கும் இருக்கும். இது ஆயிரம் ரூபாய் என்னமோ. ஒரு ரெண்டு டைம் போட்டேங்க. அதுக்கப்புறம் எங்கள் சோபிகா அம்மா, ஏம்மா நீங்கள் வெஸ்டர்ன்லாம் போடுறீங்க, நீங்கள் வந்து சேலை கட்டுங்க அப்படின்ட்டுருச்சு.
அப்புறம் இந்த க்ரீன் கலர், இதெல்லாமே நம்ம வீடியோவில் போட்டிருப்போம். இது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எழுநூறுபாய்க்கு மேலே தான் ஒரு டாப் மட்டுமே. இது வந்து சிட்டி கேர்ள்ஸில் எடுத்தது. ஆனால் குவாலிட்டி சூப்பராக இருக்கும் ரேட் போனாலும். அப்புறம் இந்த ட்ரெஸ் பாருங்க, நான் போடவே இல்லை. மீஷோவில் வாங்கினது. இப்போ நம்ம டூர் போகிறப்ப வாங்கினது. டெல்லியில் போட்டுக்கலாம்னு சொல்லி வாங்கினேன். வாங்கினதோடு சரி மறந்துட்டு போயிட்டேன். இது வந்து மீஷோவில் தான் எடுத்தேன். த்ரீ செவன்ட்டியோ ஃபிஃப்டியோ என்னமோ தான் இதோட ரேட்டு. தெரியுதுங்களா? இது போட்டேன். இது ஃபுல்லாக நெட்டு தான், நல்லா இருக்கு. போடணும் எப்பயாவது ஏதாவது வரும், அப்போ போட்டுக்கலாம். அப்புறம் இந்த பாவாடையும் இன்னும் நான் போடல. இதுவும் மீஷோவில் தான் எடுத்தேன். இது வந்து இரநூத்தம்பது ரூபாயோ அவ்வளோதான். தெரியல, உங்களுக்கு ஏதாவது வேணும்னா சொல்லுங்கள், நான் உள்ள ரேட் செக் பண்ணிவிட்டு அந்த கோட் நம்பர் கொடுக்குறேன். அப்புறம் எங்கடா எங்கடா பாருங்க, என்கிட்ட சால். இந்த சால்லாம் நான் எப்போ வாங்கினேன்னு தெரியல, ஆனால் நல்லா இருக்குது சால். எங்கே வாங்கினேன்? ஐயோ இல்லை, அந்த பக்கம் கிடக்குது, அதனால தான் அப்படி போய் போய் எடுக்கிறேன். ஆ, இந்த ப்ரௌன் கலரும் இந்த டாப்பும் இந்த டாப்பு இப்போ நான் போட்டிருக்கிற ரெண்டு டாப்புமே பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமில் சாரி இன்ஸ்டாவில் பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷனுக்கு வந்தது. அப்புறம் இந்த இது இதுவும் சிட்டி கேர்ள்ஸ் தான். இந்த கலர் நான் அடிக்கடி போட்டிருப்பேன். இந்த கலர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்குலாம் மயக்கம் ஒரு மாதிரி ஆயிடுச்சுங்க பேசி பேசி, தனியாக பேசிகிட்டு இருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபா பக்கம் இருக்கும். இந்த டாப் சூப்பராக இருக்கும். இது சிட்டி கேர்ள்ஸில் தான் வாங்கினது. அப்புறம் வேற என்னடா இருக்கு, டே வாங்கடா. மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா லெகின்ஸ் ஒரு பத்து லெகின்ஸ் இருக்கும், பத்து பாஞ்சு லெகின்ஸ் வச்சிருப்பேன். எல்லா கலர்லையுமே இருக்கும். அப்புறம் இதை இது இப்போ நம்ம சென்னை இது டூர் போயிருந்தப்ப காசியில் வாங்கிட்டு வந்தேங்க இதெல்லாம். இந்த டாப்லாம் பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி டூ ஃபிஃப்டி தான் இந்த டாப் ஒன்று. இதெல்லாம் நேத்திக்கு தான் வந்து டக் பிடிச்சேன். சரி போடலாம், இதெல்லாம் அப்படியே வச்சிட்டு இருக்குமேன்னு சொல்லிட்டு நேத்திக்கு தான் டக் பிடிச்சேன் இந்த இந்த டாப்பு. ஆனால் இது கொண்டு போய் ஊருக்கு போக போகிறேன், அதனால அங்கே போய் சுருதி கொடுத்துடலாமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கேன். அதனால தான் போடாமல் அப்படியே வச்சிருக்கேன். போய் கொடுத்தனா அந்த பிள்ளைக்கு ஆகும், போட்டுக்கும். அப்புறம் இந்த டாப்பு இதெல்லாமே இரநூத்தம்பது இரநூத்தம்பது ரூபா தாங்க. அப்புறம் இந்த டாப் இது நாலுமே பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது ரூபா. நம்ம வந்து காசியில் வாங்கினது. அப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டென்னில் எடுத்தேன். யார் என்ன சொன்னாலும் நீதான் என் சாமி. இது வந்து ஒன் டென்னில் எடுத்தேங்க. இது முந்நூறுரூவா என்னமோ தான். அப்பாடி எவ்வளோ துணி மடிக்க மாட்டேங்குதுடா சுவாமி. இங்கே பாருங்க, உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரில, இங்கே அவ்வளோ துணி இருக்குது மடிக்கிறதுக்கு ஆண்டவா. அப்புறம் மேலே பார்த்தோம்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நைட் ட்ரெஸ்ஸு. இதெல்லாம் நான் என்னால் எடு இப்போ மடிக்க முடியாது, நான் திரும்ப மடிக்கிறப்ப உங்களுக்கு காமிக்கிறேன். இதெல்லாம் நைட் ட்ரெஸ்ஸு. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபேண்ட்டும் டிஷர்ட்டும் தனியாக போட்டுக்கிறதுக்கு. அப்புறம் அது அங்கே இருக்கிறதெல்லாம் மீஷோவில் வாங்கினது. ரீசெண்டாக ஒரு ஃப்ராக் மாதிரி இருக்கும், மீஷோவில் வாங்கினது அங்கே இருக்கிறதெல்லாம். அதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ராக் மாதிரி ஒரு ஒரு நாலு ஃப்ராக் மாதிரி வச்சுருப்பேன்.
அப்புறம் அவ்வளோதாங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம்லாம் ஒன்றும் இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Durga Gandhi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இனிமேல் நம்ம ரெகுலராக வீடியோ போடணும், ஓகேங்களா? அப்புறம் என்ன, அப்புறம் இன்னொரு நல்ல விஷயம் வந்து நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். சோபிகாவோட சீர் ஆல்பம் வந்து போடலான் இருக்கேன். போடலாமா வேணாமா அப்படிங்கிறதையும் கமெண்டில் சொல்லுங்கள். ஆனால் கேட்டிங்க நிறைய பேர், நீங்கள் உங்கள் பாப்பா ஏஜ் அட்டன் பண்ணிட்டாளா இல்லையா, எங்களுக்கு பதில் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால் கண்டிப்பாக சொல்கிறோம். இப்போ நான் இதெல்லாம் மடிக்க போகிறேன். டாடா.